வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி வந்து மண்டல் வலை வாங்குறதா வந்து பார்க்க போகிறோம். என்னென்ன மீன்கள் வருது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இந்த வலையை வந்து நம்ம 2 நாளைக்கு முன்னாடியே வந்து இலக்கியிருந்தோம். இப்போ வந்து வலை வாங்கிக்கிட்டு இருக்கிறோம். மொதல் மீன் நம்மளுக்கு என்ன மீன் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து கட்டா மீன் வந்திருக்கு. இந்த மீன் எப்படியும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 கிலோவுக்கு மேலே தான் வந்து இருக்கும். இந்த கட்டா மீன் வந்து அதிக அளவில் எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா வந்து கருவாடு தான் வந்து அதிகமாக பண்ணுவாங்க. குழம்புக்கு வந்து அந்தளவு டேஸ்ட்டாக இருக்காது. அதுமாதிரி சுட்டு சாப்பிட்டா வந்து நல்லாயிருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா வந்து கட்டா மீன் வந்து அதிக அளவில் வந்து கருவாடுக்கு தான் வந்து வியாபாரிகள் வந்து எடுப்பாங்க. ரேட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 ரூபாலேருந்து ஒரு 150 ரூபாக்குள்ளே தான் வந்து ரேட்டுமே வந்து போகும்.
தெரியுதா? தெரியுதா? இந்தா திருப்புறேன்.
இந்த மீனோட பேர் வந்து வெலை மீன். எப்படியும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 350 கிராம்கிட்ட வந்து இருக்கும். 400 கிராமுக்கு மேலே இருந்துச்சுன்னா அந்த வெலை மீனை வந்து ஃபஸ்ட்டு வெலை மீன் சொல்லுவாங்க. அப்போ அந்த மீன் வந்து ரேட்டு நல்லா போகும்.
இது நல்லா இருக்கும்டா சாப்பிட்றதுக்கு.
டேஸ்ட்டுமே இந்த மீன் சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கிறியா? அவ சூரியனுக்கு அங்கிட்டு போய் எடுப்போம். அம்மா அம்மான்னு சொல்லுது, சரியா?
இப்போ விசைப்படகு வந்து இழுவையில் போய்கிட்டு இருக்கு பாருங்கள். நம்ம சைடு வரமாட்டாங்க. நம்ம சைடு பார்த்தீங்கன்னா வந்து பார்கள் அதிகமாக இருக்கும். நம்ம மண்டல் வலையை பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த பார்களை கனெக்ட் பண்ணி தான் வந்து வலையை இழக்கும். இப்போ அவங்க இழுத்துட்டு வந்து நிலப்பகுதியில் தான் வந்து இழுத்துட்டு இருக்காங்க. பார்கள் இழுத்தாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து வலை வந்து கிழிஞ்சிரும். அதனால் பார்கள்கிட்ட வந்து அவங்க இழுக்க மாட்டாங்க. நம்மளுக்கு அரை பாக்ஸ் அளவு வந்து திருக்க மீனுமே வந்து கிடச்சிருக்கு. இவ்வளோ வலை வாங்கினதில் இன்னும் வலை இருக்குது. இந்த திருக்க மீன் வந்தாலும் என்ன செய்வோம்னு பார்த்தீங்கன்னா வந்து வாலில் உள்ள முள்ளை வந்து உடச்சி விட்ருவோம்.
இந்தா. கேட்டா பின்ன கொடுத்துருங்க கரெக்டா. கொடுத்துருங்க பாரு. அப்படியா போட்டு அடிக்க செடி அடிக்க எல்லாம் எடுத்துக்கோ. இது வாழை காணவில்லை. வாழை இல்லாத மொட்டை வாழ் திருக்கை. பார் மகனே.
தென்திருக்கை. இதுதான் தென்திருக்கை.
இவ்வளோ நேரம் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மணி சிங்கி இறால் கிடச்சிருக்கு. எப்படியும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1.25 கிலோக்கிட்ட வந்து இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 5000 ரூபாய்க்கு வந்து போயிடும் அந்த ஒரு சிங்கி இறாலே.
நம்ம சிங்கிரால் வலையில் வரும்போது இந்த மாதிரி நல்லா மாட்டிடும். அப்போ நம்ம வந்து வலையை வந்து வெட்டி தான் வந்து எடுக்க முடியும். கொடுக்குகளை நல்லா மாட்டியிருக்கும்.
ஆ வா கருங்கா இங்கே முத்துங்கடா. ஏங்க ஒரு ஆள் எப்படி
இன்னும் கொஞ்சம் முன்னாடி ஒரு 10 15 நிமிஷம் முளைச்சிருந்தாரோ.
இந்த சிங்கி வந்த இடத்துலயே மடக்கி போட்டுருக்காங்கல்ல, அப்போ எப்படி அளவு? நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் இப்போ? நான் இப்போ அரிஞ்சதே அரை கிலோ மேலே போயிருக்கேன். கொம்புனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ம் ஆனால் இதுக்கு போய் வண்டி போட்டுக்கலாம் தண்ணியில்.
வரும்ண்ணே வரும்ண்ணே, எங்கே போகணும்? அது ஓம் வேலைப்பா. நல்லா நல்லா இருக்கா? ஓடு வலையில வண்டி இருக்கு.
இதுலேயே வித்தியாசம் தான் இருக்கு. ஆ ஒத்தத்தோடு தான்.
இது மாதிரி உடஞ்சு பயங்கர
இல்லை, இதில் கொஞ்சம் சதை மாதிரி ஏற்கனவே முறிஞ்சது இருக்கும் போல முதல்ல அது வளர்ந்து கிடந்துச்சு, அதான் பிச்சு பார்த்தேன்.
இப்போ அடுத்த ஒரு சிங்கிரால் கிடச்சிருக்கு. அது என்ன சிங்கிரால்னு பார்த்தீங்கன்னா வந்து கிளி சிங்கிரால். இந்த சிங்கிரால் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3/4 கிலோகிட்ட வந்து இருக்கும். கிலோ வந்து ஒரு 1500 ஒரு 2000 ரூபாய்க்குள்ளே வந்து போகும்.
1100 1100 போகும். 1100. உங்க ஆளுங்களே ஒரு அவங்க கொடுத்துருவாங்க. சரியா? நீங்களே போவாரு. அது போகாது போகாது.
நீங்க ரேட்டு போகும் இப்ப 800 ரூபாய் போகும். கிளி மணிச்சிங்கி 5000 போனது என்ன பழைய காலம் ஐநூறு. சிங்கி நம்ம இருப்பாங்க, சிங்கி தான் போடுறது. கல்யாணம் நாங்கள் 1000 ரூபாய் எடுத்தாங்க. இப்ப கல்யாணம் எவ்வளோ? 2000 ரூபாய் எடுத்தாங்க. ஒரு வருஷம் 1000 ரூபாய் நான் எப்படி போய் வைக்க முடியும்? அதான் பெரியப்பா, ஒரு வருஷம் 1300 ரூபா, 1400 ரூபா. இப்ப தெரியல எனக்கு. என்னது கல்லா கல்யாணம் 2000 ரூபாய் எடுத்து இல்லையா?
அவ்வளவுதான். பெரிய கல்லு பாத்தியா? வயசு வலிக்கிட்ட வாடா போலான்னு நினைக்கிறேன். எடுத்து போட்டு சல் சல் போட்டு விடு. சரி,
அடுத்து என்ன மீன் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து கிளாத்தி மீன், தம்பா மீன் வந்திருக்கு. இது வந்து கிளாத்தி.
ஏய், நான் பருப்பு கிடைக்க என்ன எடுக்க மாட்டேங்கிறீங்க?
என்ன எடுத்து என்ன லாபம் இருக்கு?
இதுவும் வருதுன்னு சொல்லணும்.
அதையும் உள்ள போட்ட மீனோட மீனா போட்டாச்சு.
ஏன்டா அதுல கிடக்குறீங்களா? அது ஒன்று டேஸ்டான பொருள் இப்போ போட்டது.
இப்போ அண்ணன் கழிக்கிற மீன் தான் வந்து தம்பா மீன். இது வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க அதிக அளவில். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடைகளில் வந்து அந்தளவு பார்க்க முடியாது மீன் கடைகளில்.
இல்லம்மா கல்லாச்சியா கிளைப்பொடி கிளைப்பொடி கல்லாச்சியா மீனா வரவிட்டா ஐடிசே கிளைப்பொடி
கவலைப்படாம இரு, நம்ம ஊரா தாட்டு வழியில வருவோம். அந்த ஐடியா
இங்கி தங்கை கிளைப்பிடுமா தாயே.
கரெக்டா இருக்குறா இருக்குங்க. புதுசு தள்ள வெளில போகணுமே கிளிப்பல்ல. கரெக்டா?
நம்ம நேரத்துல வந்துட்டானே.
ஏய் நம்மாலு
இப்போ நீங்கள் அடுத்து பார்க்குற மீன் வந்து வெலை மீன். இது எப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3/4 கிலோக்கிட்ட வந்து இருக்கும். ரேட்டுமே நல்லா போகும்.
இவர்தான் எங்க போட் மேஸ்திரி, மீன் மேஸ்திரி, மணி மேஸ்திரி இவர்தான். ஆல்ரவுண்ட்.
வர்றான் இளமீன்.
இந்த மாதிரி மீன் உள்ள விடணும் கருவாடு
இல்ல.
இந்த ரத்தம் தூக்கி போய் லைட் அமுக்கு.
பாதி வலையை வாங்கி முடிச்சாச்சு, இன்னும் பாதி வலை இருக்குது. இப்போ அண்ணன் கையில் என்ன மீன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து தோழன் மீன் இருக்குது.
வீடியோ எடுத்துக்கிறியா? உன்னோட கொடுத்தா எனக்கு அவமானம் இல்லையா?
அங்க
ஐயா வீடியோ வரணுமா?
பச்சையா இருக்க இப்படி இருக்கு.
மீன் உயிரப்பா, மீன் தோலை பார்த்தா தெரியாதா?
இல்ல எப்படி இருக்குன்னு
தீவிர போராங்க வந்து இதை வச்சு போறீங்க.
போல சிங்கத்தோட
இப்போ நீங்கள் அடுத்து பார்த்துட்டு இருக்க மீன் வந்து கிளி மீன். இது எப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 கிலோக்கு மேலே இருக்கும். இந்த கிளி மீனை பொறுத்தவரை அரை கிலோலேருந்து ஒரு 1 கிலோக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா அதோட ரேட்டே வந்து வேறு மாதிரி போகும். ரேட்டே ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து 1000 ரூபா வரை வந்து போகும். ஏன்னா அந்த சைஸு கிளி மீனை தான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க.
கீழே பூ
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மீன் பேர் தான் வந்து கடவுரால். இது பெரிய சைஸ் மீன்லாம் நல்லா ரேட்டு போகும்.
நானும் கடை 10 50 ரூபா வந்துட்டு அரை கிலோ இருக்கு.
ஏ வச்சிருக்கேன் நான் சொல்லுவா.
நம்ம வாங்கின வலையில் ஒரு பாக்ஸ் மீன் இருந்துச்சு, அதை நம்ம வந்து ஐஸில் வச்சாச்சு. அது போக உள்ள மீன் இன்னும் வலை கொஞ்சம் தான் இருக்குது. வலை வாங்கி முடிக்க போகிறோம்.
சங்கு சங்கு முள்ளு சங்கு முள்ளு. வந்துட்டான்டா ரொம்ப நாள் கழிச்சு. வந்துட்டான்டா ரொம்ப நாள் கழிச்சு வரான்டா. இருங்க இருங்க தலைவரே, சங்கு முள்ளு சொல்லிருக்கீங்க அப்புறம். அவர் தான் எங்க தம்பியா கூப்பிடுறாரு.
அடுத்து ஒரு கரவடை வந்திருக்கு பாருங்க, அதே சைஸ் மீன் தான்.
சப்பாத்தியா வாய்க்குள்ள விட்டுட்டு
இந்த வீடியோ தான் வியூஸ் போகும் பாரு. ஏன்னா கூட்டம் இருக்காருல.
அதனால வீட்டு போய் சொல்றியோ?
என்ன உங்க சேனல்ல இருக்காங்க.
அடுத்து ஒரு பாறை மீன் வந்திருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
இருக்கியா? வை வை.